பாய், என்ன விலையில கிடக்கு? எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. ரெண்டுக்கும் பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு அண்ணே.
ரெண்டுமே ரெண்டு பல்லு தானா?
ரெண்டுமே ரெண்டு பல்லு தான்.
இது நீங்க வாங்கி வளர்த்ததா இல்ல இங்க சந்தையில வளர்த்ததுன்னா எப்ப வாங்கினது?
இல்லை, வாங்கி வாங்கி வளர்த்தது தான்.
எவ்வளவு வாங்கி இங்க வாங்கினதுதான்.
ஒரு ஒரு வருஷம் இருக்குமே வாங்கி. இங்கே நம்ம சந்தையில் தான் வாங்கினது.
எவ்வளவுக்கு வாங்குனீங்க அப்ப ஜோடி?
இங்கே தான் வாங்கினது. ரெண்டும் சேர்ந்து பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினோம்.
பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது. ஒரு வருஷம் வளர்த்துருக்கு.
ஆமாம்,
இப்போ எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பத்தி நாலு சொல்லுதோம்ண்ணே.
முப்பத்தி நாலாயிரம் சொல்ற விலை.
ஆமாம் ஆமாம்.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
கேள்வி இருபத்தொம்போது வந்திருக்கு.
இருபத்தி ஒன்பது. ஓரளவு நல்ல விலை தானே, நெருக்கி வந்திருக்குல்ல?
எங்கிருச்சு முப்பதுக்கு மேலே எதிர்பார்க்கும்.
ஓ, இருபத்தி ஒன்பது வந்திருக்கு. முப்பதுனா கையில கொடுத்துடலாம்.
முப்பதுனா கொடுத்துடலாம். முப்பது முப்பத்தி ஒன்றுனா கொடுத்துடலாம்.
சரி, முப்பத்தி ஒன் முப்பதுனா கையில கொடுத்துடலாம்னா இட மதிப்பு என்ன வரும்?
ஆ, இட மதிப்பு ஒரு எண்பது கிலோ இருக்குங்க.
வாங்குறவங்க பாப்பாங்க. ரெண்டையும் சேர்த்தா உயிரடைக்கு உயிரடைக்கு எண்பது கிலோ, நாற்பது கிலோ கறி அப்ப தப்பாது.
ரெண்டையும் சேர்ந்து உயிரடைக்கு. ஆமாம். ஆ, இருக்கு இருக்கும்.
நீங்க எதிர்பார்த்த விலை கிடைக்கல.
ஆ, கிடைக்கல.
நீங்களா வேற எதுவும் கொண்டு வந்தீங்க?
இல்லை, ரெண்டு தான் கொண்டு வந்தோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ, கோயில்பட்டி இங்கே செண்பகப்பேரி.
இந்த பாரதி எப்படி இருக்கீங்க?
அண்ணே நல்லா இருக்கோம்ண்ணே.
ரைட்டு. எவ்வளவு எப்படி இருக்கு விற்பனை இன்னைக்கு? எப்படி இருக்கு ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
விற்பனை இன்னைக்கு அண்ணே ரெண்டுமே நல்லா வந்தது, நல்லா விற்பனை இருந்தது இன்னைக்கு.
சரி, இந்த சந்தைக்கு வரணும்னா எத்தனை மணிக்கு வரணும்?
ஆமா அண்ணே, பொட்டுக்குட்டி வாங்கணும்னா காலையில ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் உள்ள இருக்கணும், சந்தைக்குள்ள இருக்கணும்.
பதினோரு மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கணும். சரி
கொடியாடு வாங்கணும்னா காலைல அஞ்சு மணி நாலு மணிக்கு உள்ள இருக்கணும்.
சரி. நிறைய பேர் என்ன கேக்குறாங்க, வெள்ளிக்கிழமை சந்தையில கொடியாடுகள் வருமா?
அண்ணே கண்டிப்பா வரும், வராத இது கிடையாது, கண்டிப்பா வரும், வாங்கலாம்.
வாங்க. ஆ ம்
ஆனா என்ன, ஒன்று ரெண்டு ஆடுகளா தான் வரும், இருந்து வாங்கணும்.
ம் இருந்து வாங்கணும்.
ஆமா,
அப்ப வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து இருந்து நம்ம பார்க்கலாம்.
இருந்து வாங்கலாம்.
இதை பத்தி சொல்லுங்களேன், இது ஆடா கிடாவா எப்படி?
ஆனா இது ஆடும் கிடையாது, கிடாயும் கிடையாது.
சரி,
இது வந்து திருநங்கை ஆடுன்னு சொல்லுவாங்க. ஆமா, திருநங்கைன்னு சொல்லுவாங்க.
திருநங்கை, அதாவது ஆமா, கிடாவும் இல்லை ஆடும் இல்லை.
ஆடும் இல்லை. ஆமா,
ரைட். இதுக்கு ஏதாட்டும் அடையாளங்கள் இருக்கா?
அடையாளங்கள் ஆண்குறி வந்து பெண் குறியில இருக்கும்,
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆட்டின் வாளை தூக்கி பார்த்தவர் அப்படின்னு நாளைக்கு நம்மளை சொல்லிடுவாங்க. கீழே வந்து மடியும் இருக்காது இந்த ஆட்டுக்கு.
மடியும் இருக்காது. இதுல
ஆமா, மடியும் இருக்காது பார்த்துக்கோங்க அடியில. ஆமா, ரெண்டுமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சரி, இந்த மாதிரி இதை வந்து ஆடு வளர்ப்பாளர்கள் வாங்கச்சுல இதை மாதிரி பார்த்து வாங்கணும்.
கொஞ்சம் பார்த்து வாங்கணும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து ஆறு மாசம் ஆச்சு குட்டி போடலை, ஒரு வருஷம் ஆச்சு குட்டி போடலைன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள் இந்த வாங்கச்சுல இதை வாங்கணும். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆனா இது இருபத்தி ஓராயிரம் சொல்லி பதினேழாயிரத்துக்கு முடிச்சிருக்காங்க.
இருபத்தி ஒன்னு சொல்லி பதினேழு.
பதினேழாயிரம்.
இட மதிப்பு என்ன இருக்கும்?
ஆமா, இட மதிப்பு இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
அதை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கிலோ.
இருபத்தி ரெண்டு கிலோ தாராளமா இருக்கும்.
Super super super. இன்னொன்று இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, பண்ணையில சிலர் சென்டிமெண்டா வச்சிருப்பாங்கங்க இந்த ஆட்டை, ஒரு ராசிக்காகவும் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு கடையில
ராசிக்காகவும் இது ஒண்ணு இருந்தானே வீட்டிலேயே ஒரு ராசி மாதிரி.
ஒரு ராசிக்காகன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ராசிக்காண்டி.
அது ஒரு சிறப்பு இருக்கு. சூப்பர். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் சிவகாசிலேருந்து வரோண்ணா.
சிவகாசி. ஆடு வாங்க வந்தீங்களா? இதெல்லாம்
எல்லா சேல்ஸும் பண்ணியிருக்கு, வாங்கியிருக்கு.
சேல்ஸும் பண்ணியிருக்கீங்க, வாங்கியிருக்கீங்க.
இப்போ வாங்கியிருக்கு.
எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஒரு பதினஞ்சு குட்டிகள் கொண்டு வந்தோண்ணா.
கொண்டு வந்தது பதினஞ்சு.
ஆ,
அது செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாடு தான்.
வெள்ளாடு கொண்டு வந்துட்டு இதை வாங்கியிருக்கீங்க.
இதை வாங்கியிருக்கு மறுபடியும்.
இதுல எத்தனை உருப்படி வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இல்லை, எல்லாமே வாங்கினது தான்.
எல்லாமே வாங்கினது. எல்லாமே கிடாதானா?
எல்லாமே கிடா தான்.
என்ன பர்பஸுக்காண்டி?
கிடா பொட்டா இல்லை, எல்லாம் வளர்ப்பு கறிக்கு இதுக்கு தான்.
அஞ்சு இருக்கு, வளர்ப்புக்கும் கறிக்கும்.
கறிக்கு.
ரைட். அங்க சிவகாசியில கடை வச்சிருக்கீங்க.
சிவகாசிய கடை.
இன்னைக்கு எப்படி வாங்குற அளவுக்கு இருக்கா எப்படி?
ஆ, இன்னைக்கு வாங்குற அளவுக்கு இருக்குண்ணா.
சரி, ஏதாட்டும் ஒண்ணு விலை சொல்லுங்களேன். இதை இதை சொல்லுங்களேன், சூப்பரா இருக்கு.
இது என்ன ரேட்னா?
இது என்ன விலைக்கு வந்துச்சு? இது ஏதாட்டும் ஒண்ணு பதினாலாயிரம்.
பதினாலாயிரம்.
கறிக்கடைக்காரங்க வாங்கியிருக்கீங்கன்னா இட மதிப்பு கணிச்சிருப்பீங்களா? எத்தனை?
பதினஞ்சு கிலோ.
பதினஞ்சு கிலோ இட மதிப்பு நச்சுன்னு வாங்கியிருக்காங்க. அல்ல சிவகாசியில எந்த இடத்துல க கடை வச்சிருக்கீங்க?
பாறைப்பட்டியில்.
இங்க ரெண்டு ஆடு, இங்க ரெண்டு ஆடு. என்ன ஆமா உக்காந்தாச்சு. என்ன இந்த இந்த ரெண்டு சொல்லுங்க.
எந்த ஆடு? எந்த ஆடு இதா? ரெண்டு ஆடா? நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இது என்ன வழியில கிடக்கு? குட்டி இருக்கா இல்லையா?
அது ரெண்டு குட்டி இருக்கு. ஒரு ஒரு ஆட்டுக்கு ரெண்டு குட்டி, ஒரு ஆடு செனை.
ஓ, இவங்க ரெண்டு பேரும் தானா?
ஆ, இதோ இதோ இதோட குட்டி.
இது ரெண்டு இதுக்கு இதுக்குள்ளதா? அதோடது இந்த ஆடு என்ன விலையில கிடக்கு?
ஆமாம், அந்த ஆடு இருபத்தொரு ரூபாயில கிடக்கு.
இருபத்தி ஒண்ணு. ரெண்டு குட்டியோட இருக்கு. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு, ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. குட்டி போட்டு ஒரு மாசம் இருக்குமா கீழே தான் இருக்குமா?
ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும். என்ன விலையில கிடக்கு?
ஒரு மாதம்.
இருபத்தி ஒண்ணு. கேள்வி எவ்வளவுல கிடக்கு?
இருபத்தி ஒன்று.
எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
வேலைக்கு பதினெட்டு ரூபாய் கேட்கணும்.
பதினெட்டு கேள்வி. விடுறதுக்கு பக்கத்துல வந்துட்டா வரலையா?
அவன் வந்து வந்துருச்சு. ஒரு ஆயிரம் மேலே வந்து விட்டுலாம் பார்த்தேன்.
பத்தொன்பதுன்னா விட்டுறலாம்.
விட்டுலாம்.
ரெண்டு குட்டி ஆடை.
ஆமாம், பல் நல்லா இருக்கு.
சரி, பல்லு நல்லா இருக்கா? அதுக்கு நல்லா இருக்கு.
ஆமாம், இது பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
இவங்களை சொல்லுங்க. நல்ல மடி பத்தொன்பது, நல்ல மடி அம்சத்தோட இருக்கு.
ஆமாம்,
நல்ல ஒரிஜினல் பீஸு, நல்ல செம்போர் குட்டி, நல்லா இருக்கு.
கொடியாடு.
செனையா இருக்குமோ?
அந்த செனை தான், மூன்றரை மாதம் செனை இருக்கும்.
செனை எத்தனை மாசம் செனை இருக்குண்ணே? மூன்றரை மாசம். பத்தொன்பதுன்னா என்ன விலை வந்தா விட்றாப்புல ஒரு ஐடியா சொல்லுங்களேன்.
பதினெட்டு ரூபா வந்தால் விட்டுலாம்.
பதினெட்டு வந்தா விட்டுறலாம். சரி, ரைட். போய் குட்டி போட்டேன்னா காசு எடுத்துடலாம்.
அதனால ஆகும் காசு எடுத்து
ஆனா இது என்ன விலையில என்ன கிடக்குண்ணே?
ஏன்னா இது முப்பத்தி ரெண்டு ரூபா கிரயத்தில் கிடக்குண்ணே.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டு. ஆமாம், நல்லா ரெண்டுமே செனை தானே?
ரெண்டுமே ரெண்டுமே செனை தான்.
செனை தான். ஆமாம், பல்ல எல்லாம் ஆறு பல்லுண்ணே.
ரெண்டுக்கும் பல்லு எப்படின்னு இருக்கு?
ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு. ஆறு பல்லுன்னா நம்ம இன்னும் எவ்வளவு நாள்னா ஒரு பண்ணைக்கு வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
பண்ணைக்கு வாங்கிட்டு போனால் ரெண்டு இது வச்சுக்கலாம்.
அதுல பேசுங்க.
ரெண்டு இது வச்சுக்கலாம், ரெண்டு இது வச்சுக்கலாம்.
ஏன்னா ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
ம், ஆமாம், மேய்ச்சல் நடந்ததுதான்.
ரெண்டு குட்டி வர்க்கம் தான். எல்லாம் மேய்ச்சல்ல கிடந்தது போலுக்குண்ணே.
ஆமாம், இன்னைக்கு மழைனால மேய போகல.
ம் சரி சரி சரி. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கேனே?
கேள்வி முப்பது ரூபாய்க்கு கேட்டுருக்காங்கண்ணே.
சரி, இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
இன்னும் ஒரு ரெண்டாயிரம் அது பார்த்தா அசலை பிடிக்கும்,
ஓ, இன்னொரு முப்பத்தி ரெண்டு வந்தால் தான் அசலே வரும்.
அசலே வரும்.
சரி, நீங்கள் இப்போ வியாபாரம் உங்களுக்கு சுமார் கொண்டு வந்தது எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
ஆமாம் ஆமாம், எனக்கு சுமார் கொண்டு வந்தது ஒரு பத்து ஆடு.
பத்து ஆடுல ரெண்டு தான் கிடக்கு. இப்போ பரவாயில்ல, அடிச்சுக்கல, பரவாயில்லையா?
ஆமாம், ரெண்டு. ஆமாம்.
ரெண்டு குட்டி ஆடு இருபத்தி நாலாயிரம் சொல்ற விலை. ரெண்டுமே கிடா குட்டி. ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஒரு கிடா குட்டியும் ஒரு பொட்டை குட்டியும் இருக்கு. இருபத்தி நாலு சொல்ற விலை. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
பதினெட்டு ரூபாய் கேட்டு பத்தொன்பது ரூபாய் கேட்கறேன்.
பத்தொன்பது. விடுற விலை தானே, பக்கத்துல வந்துட்டேன், ஏன் விட ரவுண்டா இருபது ரூபாய்ன்னா விட்டுறலாம்.
இருபது ரூபா விட்டுடலாம்.
பதி பதினேழு.
பதினேழு ரூபா சொன்னேன்.
நல்ல நல்ல வளர்ப்பு, நல்ல செனையா இருக்காடு.
ஆமாம்,
என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
பதிமூணு பதிமூணு ரூபாய்க்கு கேட்டாங்க.
சரி, பதினாலுன்னா கொடுத்துடலாம்.
பதினாலு ரூபானா கொடுத்துருவேன்.
நல்ல செனையாடு, நல்ல காம்பெல்லாம் ஒன்று போல இருக்கு. பார்த்து வாங்குறது இதை கொஞ்சம் பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா இருக்கும். அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆ, நம்ம ஊர் ஆறாம் மணிண்ணா.
ஆறாம் பண்ணை.
ஆமாம், ஆறாம் மணி.
குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், குட்டி கொஞ்சம் வாங்கி ஒரு பதினோரு குட்டி வாங்கியிருக்கேண்ணா.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? பதினொன்று. இதுவும் நீங்கள் வாங்கியிருக்குதா?
ஆமாம், இதை நம்ம வாங்கியிருக்கோம்.
இந்த தரத்தில் தான் வாங்கியிருக்கீங்களா எல்லாமே?
இல்லைண்ணா, இதை விட கொஞ்சம் சின்னதாக பெருசாக வாங்கி ரெண்டு சேர்த்து.
ஆனால் செம்மறி தான் எல்லாமே.
ஆமாம், எல்லாம் செம்மறி.
எல்லாம் மயில இதில் தான் பொட்டில் தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், எல்லாம் போட்டு குட்டி எல்லாம் போட்டு.
இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகள் இருக்கும்? இது
இது ஒரு ஏழு மாதம் இருக்குண்ணா.
ஏழு மாதம்.
ஆ, ஏழு மாதம்.
சரி, என்ன தேவைக்காக நான் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
ஆ, கறி கடை தானே நம்ம.
கடைக்கு.
ஆமாம், கடை.
கடைக்குன்னா ஓரளவு கறி மதிப்பு போட்டு வாங்கியிருப்பீங்களா?
ஆமாம், கறி மதிப்பு போட்டு.
ஆ.
ஆமாம்
இது என்ன எத்தனை கிலோ கறி இருக்கும்?
அண்ணா, இது ஒரு பத்து டு பதினோரு கிலோ இருக்கும்.
பதினோரு கிலோ. பதினோரு கிலோ குட்டின்னா நம்ம இப்போ கறி மட்டும் பதினோரு கிலோ இருக்கிறாப்புலன்னா எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க?
ஒரு ஏழரை டு எட்டு கிலோ வாங்கலாண்ணா.
ஏழு டு எட்டு, எட்டுக்குள்ளே வாங்கலாம்.
ஆமாம், வாங்கலாம்.
ஆமாம், கறி கடைக்காரங்க ஏழு டு எட்டுக்குன்னா சம்சாரிகள் ஒரு கூட ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சேர்த்து வாங்க.
ஆமாண்ணா, ஆமாம், கூட வாங்கலாம்.
வாங்க,
வேற என்ன வேற என்ன
என்ன முடிஞ்சது, அவ்வளோதான்.
ஒன்று பிடிச்சிருவோம். ஒன்று கொண்டு வரோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, எவ்வளோ குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
குட்டியை வந்து ஒரு பதினஞ்சு குட்டியை கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் ஏழு வித்துருக்கு, ஏழு கடை கிடக்கு கிடக்கு.
கொண்டு வந்தீங்களா? சரி, ஏழு கிடக்கு. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
கடை சம்பளம் தான், சம்பளம் தான்.
சம்பளம்னா வா உங்க விற்கிறவங்களுக்கு லாபமா வாங்குறவங்களுக்கு லாபமா?
சம்பளம் இழுப்பு இல்லாமல் தான் இந்த என்ன வாங்குறவங்களுக்கு தான் லாபம், வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
வாங்குறவங்களுக்கு தான் லாபம். ஆ,
விற்க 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 கொண்டு வந்தவங்களுக்கு ரொம்ப நட்டம்.
விற்க கொண்டு வந்தவங்களுக்கு
ஆமாம், சோடி சோடிக்கு ரெண்டாயிரம் ரூபா போகுது, ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ரெண்டாயிரம் ரூபா போகுது. Right right right.
ஒரு.
வரத்து ரொம்ப கம்மியா இருக்கு.
ம் ம் ஒன்றும் சரியில்லைண்ணா.
போன வாரத்துல இருந்து இந்த வாரம் மோசம். இன்னும் வர வர ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. என்னன்னு நேற்று அங்கே இப்போ வலை குட்டி தான் ஓடிச்சோ புதியம்புத்தூர்ல.
ஆமாம், பரவாயில்லாம ஒன்றும் ஓடுச்சு.
இது ஆடுலாம் ஓடவே இல்லைன்னு.
ஆடுல ஓடல.
என்ன விலையில நடக்குது சொல்றது? தமிழ்
சொன்னா ரெண்டு ரூபா கரையது தராராம். ரெண்டு ரூபா.
ஆளுக்களை போட்டு கீழே சாத்துவாங்க. அது என்னத்துக்கு அது?
முடிச்சிட்டாங்க.
வாரத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா பார்த்தாலும் அடுத்தவங்க ஏமாத்துவாங்க. அது அப்படி.
அதுக்கு ம்.
நான் காலைல சொன்னா வாங்க மாட்டேன்.
சரி.